ஓ முருகா சரணம். பல மாற்றங்கள் நடக்கும் இனிய திருநாளாக இந்த நாள் இனிய நாளாக மலரட்டும். முடிந்தவரை நாம் போராட வேண்டும். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்கச் செய்யும். ஆனால் நாம் நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக மிக பெரிய அளவில் கொடுத்துவிட்டு செல்லும். அடியேன் ரவிமுருகன் இந்த நிகழ்வில் நானும் உணர்ந்தவன். அப்பன் முருகனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் கருணைக்கடல் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்வாங்கு வாழ வள்ளல் முருகன் அருள் புரிவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.